மாணவிகளுக்கும் இரண்டாம் ஆண்டு பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவி செல்வங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லா சமுதாயத்தோடும் ஒருங்கிணைந்து சமுதாயத்தை பணியாற்றி கொண்டிருக்கும் அனைத்து பொறுப்பாளருக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர் வந்திருக்கும் அண்ணன் டிஆர் ஈஸ்வரன் அவர்களே, பாலுமாமா அவர்களே, கொங்கு சாந்தாமணி அக்கா அவர்களே, சக்தி குழுமத்தினுடைய தலைவர் தங்கவேலண்ணா அவர்களே, முன்னாள் எஸ்பி தங்கவேலண்ணா அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஆதன் பொன் செந்தில்குமார் அவர்களே, சாரதி அவர்களே, வேலுச்சாமி அவர்களே, லோகு அவர்களே, கோவிந்தசாமி அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கும் மாவட்ட செயலாளர்கள், தெற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் வேலுமணி அவர்களே, பல்லடம் ராஜேந்தர் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை உரித்தாகி கொண்டு, உங்கள் மேலையெல்லாம் எனக்கு ஒரு சின்ன வருத்தம். அவர் அப்படி கேட்குறாரு, கத்தி கேட்குறாரு, கதறி கேட்குறாரு, நீங்களாம் கவுண்டனா கவுண்டச்சியான ஒருத்தர் கூட கை தூக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் அவ்வளோ கஷ்டமாக உங்களுக்கு கை தூக்குறதுக்கு? இல்லை நான் கவுண்டா கவுண்டச்சின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா? எதுக்காக நாங்கள் இந்த ஒரு சமுதாயத்துக்காக நாங்கள் பாடுபட்டு இருக்கிறோம்? நாங்கள் ஒரு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை மட்டும் போய் போராடணும், அந்த போராட வெற்றி வருமா? யாருக்காக போராடிட்டு இருக்கிறோம்? பேக்வேர்டு கம்யூனிட்டியாக இருக்கிறோம். இப்போ மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டியாக இருக்கிறதா தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். பொதுச்செயலாளரும் நாங்களும் போய் ரோட்டில் நின்று போராடினா இது கிடைக்குமா? நீங்க எல்லாம் பின்னாடி வரணும். அவர் அவ்வளோ கத்துறாரு, கவனனா கவனிச்சியான்னு கத்துறாரு. ஒருத்தர் கூட நான் கவனா கவனிச்சி இல்லைங்கிறீங்க. கஷ்டமா இல்லையா? 1000 பேர் இருக்கிற இடத்துல கூட நீங்க கவனா கவனிச்சின்னு சொல்றதுக்கு கூச்சப்பட்டீங்கன்னா 4 பேர் இருக்கிற இடத்துல நீங்க எப்படி கவனா கவனிச்சிங்க? ஒரு 4 பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல நீங்க நான் கவனா நான் கவனிச்சி அப்படின்னு சொல்றதுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா, நானெல்லாம் சிங்கிளாக இருந்தாலும் 1000 பேர் வேற கம்யூனிட்டி இருந்தாலும் நான் கவனன்னு சொல்றதுக்கு பெருமைப்படுவேன். அந்த இடத்துல பெருமைப்படணும். கவனனா பிறந்தா பெருமைப்படணும். ஏன் சங்கடப்படுறீங்க? இப்ப நீங்க வந்து 10th +2 mark வாங்கின மாணவர்களுக்கு இன்னைக்கு பாராட்டு விழா. நானெல்லாம் பையனை காலேஜ் சேர்த்ததுக்கு 15 நாள் அலைந்தேன். என்ன காரணம்னா பேக்வேர்டு கம்யூனிட்டி ஒரே ஒரு காரணத்துக்காக 15 நாள் வந்தேன். அப்ப நான் வெக்கப்பட்டேன், கவனமா பிறந்ததுக்கு வெக்கப்பட்டேன், பேக்வேர்டு கம்யூனிட்டியா இருக்கிறதுக்கு நான் வெக்கப்பட்டேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு நாளைக்கு வரப்போகுது. என்னன்னா, நீ போய் 15 நாள் ஒரு மாசம் காலேஜ் முன்னாடி சீரழிஞ்சா தான் அந்த கஷ்டம் என்னங்கிறது தெரியும். நீ 10வது 12வது அந்த கஷ்டம் தெரியாது. ஏன்னா மார்க் எம்பிசிக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நீங்களே இதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா இன்னும் எந்த கட்சி வேணாலும் இருக்கலாம், எல்லா கட்சியும் நாங்கள் வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வாழ்க்கன்னு அவர் கேட்டாரு. யாரு கவண்டா யாரு கவனிச்சின்னு தானே கேட்டாங்க. கவனம்னா கைதிட்டு கவனம்னா சத்தம் மட்டும் கேட்டதுக்கு உங்களால் ஒருத்தர் கூட அந்த உணர்வு இல்லையே. நாங்கள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வாழ்க்கன்னு கேட்டோம். வேற ஏதாவது கேட்டோமா உங்ககிட்ட? நாங்கள் ஏதாவது கம்பெடுத்து சண்டைக்கு போகணும்னு சொன்னோமா? உங்களுடைய ஓட்டு வங்கி பொதுச்செயலாளர் எந்த இடத்துல கைகாட்டுகிறாரோ அங்கே நீங்கள் ஓட்டு வங்கி.
செலுத்தினால் வருங்கால சந்ததி மிகச்சிறந்த இடத்துக்கு செல்லும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே பேச வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.